பேச்சு வழக்கில் தமிழை பேசும்போது அது மாவட்டத்துக்கு மாவட்டம் கொஞ்சம் வேறுபடுது, ஊருக்கு ஊர் வேறுபடுது, நமக்கு நல்லா தெரியும். கோயம்புத்தூர் தமிழ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தமிழாக இருக்கும், பார்க்க நல்லா கேட்க நல்லாயிருக்கும். இந்த நெல்லை மாவட்டம் தென்காசி மாவட்டத்தில் அது ஒரு மாதிரியாக பேசுவாங்க. இப்படி பேச்சு வழக்கில் மட்டுமல்ல, அங்கங்கே சில சொற்கள் கூட ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். அந்த சொற்கள் வேறு மாவட்டங்களில் தெரியக்கூட செய்யாது, அப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி பார்க்குற போது நெல்லை மாவட்டம் தென்காசி மாவட்டத்தில் சில சொற்கள் உண்டு. இந்த சுணக்கம்னு ஒரு சொல் இருக்குது. சுணக்கம்னா என்னென்னா, ஒரு காரியத்தை மெதுவாக செய்கிறது. போயிட்டு கடைக்கு போயிட்டு வா, சுணங்கிறாத, இந்த கடிதத்தை பார்த்த உடனே கடிதம் போடு, சுணக்கம் வேண்டாம். இந்த கடிதம் போடுறதுக்கு நாளைக்கு போடுவோம், மறுநாள் போடுவோம்னு தள்ளி போட்டே போகிறோம் இல்லையா, அந்த சோம்பேறித்தனமா மடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சோம்பலை சுணக்கம் என்று சொல்லுவார்கள். சுணங்கி கிடப்பது, தாமதப்படுத்துவது. இதை போல வந்தான் நிற்கிறான் பக்கத்துலேயே, ஏன் நட்டமாக நிற்கிற அப்படின்னு கேட்பாங்க. நட்டமே நிற்கிற, நட்டமாக நிற்கிற, நிற்கிறது நஷ்டமா அப்படின்னு யோசித்தா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சிந்திச்சேன், அதுக்கு அர்த்தம் அப்படி இருக்கலாம். நட்ட மரமாக நிற்காதே, நட்ட மரமாக ஏன் நிற்கிற? ஒரு மரத்தை ஒரு பந்தக்கால் நட்டிருக்காங்க, அது பாட்டு பேசாமல் நின்றுட்டே இருக்கும், அதில் உட்கார முடியாது. நட்டு வைத்த மரங்களை உட்காருமா? உட்காராது. ஏன் நட்டமாக நிற்கிற, உட்காரு, நட்ட மரமாக நிற்காத உட்காரு என்று இருக்கலாம். இது போல சில சொற்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப எனக்கு வியப்புக்குரிய சொல்லு ஒன்று தாய்மாட்டம்ங்கிறது. தாய்மாட்டம், தாய்மாடாமல் வந்துரு, சீக்கிரம் போ, தாய்மாடாமல் வந்துரு அப்படிம்பாங்க. எங்கள் பெரியப்பா சொல்லுவார், தாய்மாடாமல் வா, தாய்மாட்டம் வேண்டாம், இந்த காரியத்தை நாளைக்கு பண்ணிடு, இல்லை தாய்மாட்டம் வேண்டாம் அப்படிம்பாரு. இப்போ தாய்மாட்டம்னா மெதுவாக செய்ய வேண்டாம், டிலே பண்ண வேண்டாங்கிறது புரியுது. ஆனால் எப்படி இந்த சொல்லு வந்ததுன்னா, அப்புறம் சிந்தனைக்கு தோன்றியது. தாயமாட்டம், தாயம் ஆட வேண்டாம், தாயமாட்டம் வேண்டாம். தாயம் ஆடுற போது அது போட்டு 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 மெதுவாக எந்த இப்போ எத்தனை நம்பர் விழுது, எத்தனை எண் விழுது அப்படிங்கிறத உருட்டி விடுறான் டயஸ், அது வேற விஷயம். அந்த ஆறு விழுந்தா ஆறில் எந்த காயை நவிட்டி வச்சா நமக்கு வெற்றி கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு தோல்வி கிடைக்கும், அடுத்த காயை வெட்டலாம் என்று நிதானமாக செஸ் விளையாடுவது போல. சதுரங்கம் விளையாடினா உட்காந்துட்டே இருப்போம் வச்சுக்கலாம், ரொம்ப நேரம் கழித்தான் நவிட்டுவான். அதை போல தாய்மாடும் போது மெதுவாக சிந்திச்சு விளையாடணும். அது போல நம்ம நேரம் ஆய்க்கிறாத, உடனே சடக்குன்னு போய் சடக்குன்னு வா, விருட்டுன்னு வா என்பதை அவன் தாய் மாடாம வா, தாய்மாட்டம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. இப்படி எத்தனையோ சொற்கள் எல்லாம் நம்ம கேட்டு கேட்டு ரசிக்க வேண்டியிருக்கு, சிந்திக்க வேண்டியிருக்கு.